அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு சித்திரை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி கால புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி ஆகும் மற்றும் உபய ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசி. நெருப்பு தத்துவ ராசி நமது தனுசு ராசி. மேலும் தனுசு ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். இதில் பூராடம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, உத்திராடம் முதல் பாதம் மட்டும் நமது தனுசு ராசியுடன் பொருந்துவீர்கள். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் அதிபதி சுக்ர பகவான் என்பதால் நமது தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ராகு பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் உள்ளார். நான்காம் வீடு என்பது இடம், நிலம், கட்டிடம், தாயாரின் உடல்நிலை, கல்வி, தொழில் இவையெல்லாம் நான்காம் இடத்தை குறிக்கும். நீங்கள் புதிதாக சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு முன் நீங்கள் பத்திரங்களை ஒரு முறை சரி பார்த்து சொத்துக்கள் வாங்கினால் நல்லது. இல்லை என்றால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்ய நினைக்கிறீர்கள். பங்கு சந்தை பத்தி உங்களுக்கு நன்றாக தெரிந்தால் மட்டும் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்யுங்கள். இல்லை என்றால் சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை சேமிப்பது நல்லது. நான்காம் வீட்டில் ராகு அமர்ந்து இருப்பதால் இரவு நேரங்களை சுய வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. செகண்ட் ஹாண்ட் வாகனங்களை வாங்கும் பொழுது வாகனம் சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை நன்றாக படித்துவிட்டு வாங்குவது நல்லது. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ பண உதவி செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசித்து பண உதவி செய்வது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறையில் எடுத்துக் கொள்வது நல்லது. தேவையான அளவு மட்டும் உணவு உட்கொள்ளுங்கள். மேலும் அனைத்து நாட்களிலும் உடற்பயிற்சி செய்தல் உங்களை நீங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். நான்கில் ராகுவால் கல்வியில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
ஆனால் சிலருக்கு ஜாதகப்படி ராகு புதன் சேர்க்கை நான்காம் இடத்தில் சேரும் பட்சத்தில் உங்களுக்கு பத்தாம் இடமும் பலம் பெற்று இருந்தால் கல்வியிலும் தொழிலிலும் முன்னேற்றம் அடைவீர். உங்களுக்கு வெளிநாட்டிற்குச் சென்று உயர்கல்வி படிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பெரிய முதலீடு செய்து தொழிலில் சாதிப்பவர்களாகவும் இருப்பீர்கள். கேது பகவான் உங்களது பத்தாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி கேது உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் உள்ளார். ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் மிக அதிகமா உள்ளது. ஒரு சில நண்பர்கள் சுயமாக ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் நினைத்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல சுய தொழில் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. அயல் நாடு சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அண்டு எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் நண்பர்கள் எதிர்பார்த்த மாதிரி அயல்நாடு சென்று வேலை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வர வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுடன் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பெர்மனன்ட் பொசிஷன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் உங்களது தகுதிக்கு குறைவான உத்தியோகத்தில் இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தகவல் களஞ்சியமாக பல்வேறு விஷயங்களை அறிந்தவர்களாக திகழ்வீர்கள். தர்ம காரியங்களில் உங்களுக்கு விருப்பம் இருக்கும். பத்தாம் வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் எப்போதும் வெளியூர் பயணங்களில் சுற்றிக் கொண்டிருப்பீர்கள். குரு பகவான் உங்களது ராசி மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதி ஆவார். உங்கள் ராசி நாதனான குரு பகவான் உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். இது குருவிற்கு மறைவு ஸ்தானம் ஆகும். அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அஜீர்ண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. வேலை செய்யும் இடத்தில உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் அமைதியாக பொறுத்து சென்றால் வேலையில் எந்த பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை.
எப்பொழுதும் குரு பகவான் நின்ற இடத்தை விட தான் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் தான் இருக்கும் இடமான ஆறாம் வீட்டில் இருந்து உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான அம்சமாகும். உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் அந்தந்த நாள் முடிவில் சரியாகிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த புரோமோஷன் உங்களை தேடி வரும். படிக்கின்ற மாணவர்கள் அயல் நாடு சென்று மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சில நண்பர்கள் அயல் நாடு சென்று செட்டில் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களது பனிரெண்டாம் வீடான சுப விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களது வீட்டில் தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய சொத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்து வெகு விரைவில் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குரு பகவான் தான் இருக்கும் இடமான ஆறாம் வீட்டில் இருந்து உங்களது இரண்டாம் இடமான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டு நபர்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உங்களது தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு வசூல் அகதா கடன் தொகை வசூல் ஆகும். நீங்கள் கடன் வாங்கிய இடத்தில நீங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு வசூல் ஆகாத பணம் வசூல் ஆகிவிடும். சனீஸ்வரர் உங்களது இரண்டு மற்றும் மூன்றாம் ஸ்தானத்தின் அதிபதி ஆவார். அவர் தற்சமயம் உங்களது மூன்றாம் வீடான உதவி மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். மூன்றாவது வீட்டில் இருக்கும் சனி வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களைச் சமாளிக்கும் மன உறுதியையும் மன உறுதியையும் தருகிறார். வெசியோகம் என்பது இந்த நிலையில் சனியால் சாத்தியமான ஒரு பொதுவான கிரக நிலையாகும். இது உங்களை பலனிலிருந்து பிரிக்கிறது மற்றும் கடினமாக உழைக்கத் தள்ளுகிறது. மூன்றாவது வீட்டில் உள்ள சனி நட்பு கிரகங்களுடன் இணைந்து நல்ல சேர்க்கைகளை உருவாக்குகிறது. இது ஒரு வரமாக செயல்படுகிறது மற்றும் அதிர்ஷ்டம் மற்றும் ஆராய்ச்சி அடிப்படையிலான வேலை செய்யும் திறனை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. மூன்றாம் வீட்டில் உள்ள சனி உங்கள் உடன்பிறப்புகளுடன் உறவைக் கட்டுப்படுத்துகிறது. குறிப்பாக படிப்பில் கவனம் செலுத்துவது கொஞ்சம் கடினமாக்குகிறது. மேலும் உங்கள் கிரகிக்கும் திறனையும் குறைக்கிறது. அதனால்தான் உண்மையான முற்போக்கு மற்றும் அறிவுசார் கருத்துக்கள் உங்களுக்கு மெதுவாக வரும். இந்த வீட்டில் உள்ள சனி உங்களை மெதுவாக எழுதவும் நீண்ட நாவலை உருவாக்கவும் முடியும் என்பதால் நீங்கள் விரும்பினால் நீங்கள் வெற்றிகரமான நாவலாசிரியராகலாம். சனியின் இந்த நிலை உங்களை இளம் வயதிலேயே மிகவும் அறியாதவராக ஆக்குகிறது, உங்கள் தகவல் தொடர்புகளை கட்டுப்படுத்துகிறது, மேலும் உங்களை கூச்சமாகவும் உள்முக சிந்தனையுடனும் ஆக்குகிறது.
உங்கள் தந்தையிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளும் உணர்வு மிகவும் குறைவாகவே இருக்கும். உங்கள் பட்டப்படிப்பு மற்றும் உயர் படிப்பை முடிக்க உங்களுக்கு நேரம் ஆகலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு ஆராய்ச்சிப் பணிகளுக்குச் செல்வீர்கள். சுயமுயற்சியின் வீட்டில் சனி வரும்போது ஒருவருக்கு கீழ் பணிபுரிந்து கட்டளையிட முடியாது. சுயதொழில் புரிவீர்கள். முப்பத்திரண்டு வயதிற்குப் பிறகுதான் தொழிலில் வெற்றிப் படிக்கட்டுகளில் ஏற முடியும். அதுவரை பல்வேறு துறைகளில் டீம் லீடராக பணிபுரிந்து அடித்தளமிடுவீர்கள். சனி காதல் மற்றும் காதல் ஐந்தாம் வீட்டில் அம்சம். எனவே ஏற்பாடு திருமணம், காதல் அல்லது காதல் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யும். உங்கள் நனவான மனம் மயக்க மனதுடன் இணக்கமாக இருக்க போராடும். விருப்பத் தேர்வுகள் கிடைக்கும்போது சரியான தேர்வுகளைச் செய்வது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். சனி உங்களை குறைவாக பேச வைப்பார் மற்றும் பணியிடத்தில் உங்களுக்கு தொழில்முறை அணுகுமுறை இருக்கும். இது உங்கள் பேச்சு மற்றும் செயலில் உங்களை மிகவும் ஒதுக்கி வைக்கும் மற்றும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கும். நீங்கள் அவசர முடிவுகளை எடுக்க மாட்டீர்கள். எதையாவது அணுகுவதற்கு முன் எப்போதும் கவனமாக சிந்தியுங்கள். ரகசிய தகவல் மற்றும் ஆவணப்படுத்தல் செயல்முறையை கையாளுவதில் நீங்கள் மிகவும் சிறந்தவர். உங்களின் கவனிக்கும் சக்தி அபாரமானது. நீங்கள் நன்றாக கேட்பவர். மக்கள் தத்துவ ஆராய்ச்சிப் பணிகளுக்கு உங்கள் உதவியை நாடுவார்கள். நீங்கள் தைரியமாகவும் உங்கள் இலக்கில் உறுதியாகவும் இருக்கிறீர்கள். கடின உழைப்பு மற்றும் சுய முயற்சியால் வெற்றியை அடைவீர்கள். உத்திகள் மற்றும் பகுப்பாய்வை பயன்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய கூர்மையான மனம் உங்களிடம் உள்ளது. சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிரன் உங்களது நான்காம் வீடான தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் ராகுவுடன் கலவையாக அமர்ந்து உள்ளார். நான்காம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்களுக்கு நல்ல வீடு, வாகனங்கள், ஆபரணங்கள், உடைகள் மற்றும் ஆடம்பரங்களை வழங்குகிறார். நீங்கள் ஒரு அழகான முகத்தையும் ஈர்க்கக்கூடிய ஆளுமையையும் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் பரம்பரை ஆதாயம் அடைவீர்கள். உங்கள் முதுமை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையைப் பெறுவீர்கள். நீங்கள் எப்போதும் உங்கள் துணையுடன் ஒத்துழைத்து ஒருவரையொருவர் போற்றுவீர்கள். நான்காவது வீடு மகிழ்ச்சியின் வீடாகவும் சுக்கிரன் திருப்தியின் அடையாளமாகவும் உள்ளது. நீங்கள் சுயமாக திருப்தி அடைவீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதித்தவற்றிற்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் சில தனித்துவமான குணங்களைக் கொண்டிருப்பீர்கள். அது உங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கச் செய்யும். சூரிய பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்கள் கல்வித்துறையில் நீங்கள் ஈர்ப்பு மையமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் அறிவுசார் திறன்களில் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள்.
உங்கள் பிள்ளைகளை சமூகத்தின் தலைவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் பாடுபடுவீர்கள். ஐந்தாவது வீட்டில் சூரியன் நிலைநிறுத்தப்பட்டால், அது உங்கள் ஈகோ, உங்கள் ஆன்மா, நீங்கள் உண்மையில் வாழ்க்கையில் இருக்க விரும்பும் இடத்தைக் குறிக்கிறது. இது உங்கள் எண்ணங்கள் மற்றும் அரசியல், படைப்பாற்றல், தத்துவம், பழங்கால உரை மற்றும் உங்கள் ஆழ்மனம் ஆராய்வதற்கு செழித்துக் கொண்டிருக்கும் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறது. இது உங்கள் கல்வித்துறையில் உங்களை ஈர்ப்பின் மையமாக ஆக்குகிறது. உங்கள் அறிவுசார் பகுதியில் உங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கும். உங்கள் ஈகோ உங்கள் அறிவு மற்றும் கற்றலில் உள்ளது. மேலும் உங்கள் அறிவு, வணிகத்திறன், படைப்பாற்றல் ஆகியவற்றை மதிப்புமிக்க முறையில் வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் ஈகோ உங்கள் குழந்தைகள் மூலமாகவும் அவர்களின் சாதனைகள் மற்றும் அந்தஸ்து மூலமாகவும் வருகிறது. உங்கள் பிள்ளைகளை சமூகத்தில் தலைவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் உழைக்கிறீர்கள். சூரியன் ஒரு சூடான கிரகம், இது இந்த வீட்டில் கருவுறுதலை உலர்த்துகிறது. எனவே சில சமயங்களில் இந்த வேலை வாய்ப்பு முப்பது வயதிற்குப் பிறகு சந்ததியை அனுமதிக்கிறது. நன்மை தரும் கிரக சேர்க்கை இல்லை என்றால் மருத்துவ தலையீடு மூலம் தாமதமான சந்ததியை உங்களுக்கு கொண்டு வரலாம். இந்த நிலை உங்கள் ஈகோவை படைப்பாற்றல் மற்றும் கலை வெளிப்பாட்டுடன் இணைக்கும். உங்கள் தந்தை ஒரு தொழிலதிபர், கலைஞர், பங்கு தரகர், நிதி ஆலோசகர் அல்லது பணம் வந்து சேரும் துறையில் இருப்பார். அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பிற நபர்களை பண ரீதியாக ஆதரிப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு பண உதவி செய்வதில் உங்கள் பெருமையையும் ஈகோவையும் காட்டுகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் தைரியமான மற்றும் தைரியமான இயல்பைக் காட்டுவீர்கள். நீங்கள் செல்வாக்கு மிக்கவர், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தைப் பெற எல்லாவற்றையும் செய்வீர்கள். நீங்கள் ஒரு வலுவான ஆளுமை உடையவர் மற்றும் மற்றவர்களால் எளிதில் பாதிக்கப்படுவதில்லை. இது தவறான செயல்களில் ஈடுபடவும் உங்கள் பெயரையும் புகழையும் கெடுக்க அனுமதிக்காது. நீங்கள் மிக இளம் வயதிலேயே வெற்றியை அடைவீர்கள். மேலும் திரைத்துறையில் குழந்தை நட்சத்திரமாக வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களது ஐந்தாம் வீடான காதல் மற்றும் பூர்வ புரிய ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானாதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் ஒருவரின் ஈகோ, படைப்பாற்றல் மற்றும் பரவச உணர்வுகள் மற்றும் மறைக்கப்பட்ட திறமைகளை மேம்படுத்துகிறது. ஐந்தாம் பாவத்தில் சாதகமான பலன் தரும் செவ்வாய் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் மற்றும் விளையாட்டு அல்லது விளையாட்டு திறன் மற்றும் திறமை ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வத்தை உங்களுக்கு வழங்குவார். ஐந்தாம் வீட்டில் உள்ள செவ்வாய் வியாழனுடன் குருமங்கள யோகத்தை உருவாக்கலாம். இது உங்களை முப்பது வயதிலிருந்து செல்வத்தையும் வளத்தையும் தரும்.
உங்கள் சிறந்த முயற்சிகள் இந்த வீட்டில் செவ்வாய் பொது சேவை பணி, சுயதொழில் மற்றும் பொழுதுபோக்கு வணிகத்தில் வெற்றி பெற உங்களை வழிநடத்துகிறார். இருப்பினும் ஐந்தாம் வீட்டில் செவ்வாயின் பின்னடைவு விஞ்ஞானம், மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற பல்வேறு துறைகளில் பணத்தையும் வெற்றியையும் கொண்டு வரும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் எரிப்பு உங்களை கடினமாக உழைக்க வைக்கிறது. ஆனால் உங்கள் வேலைக்கு நீங்கள் தகுதியான பாராட்டு மற்றும் முன்னேற்றம் தேவைப்படலாம். நீங்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவராகவும் அதிகாரம் மிக்கவராகவும் மாறலாம். மேலும் உங்கள் குறுக்கு வழிகளும் எளிதான வேலை செய்யும் முறையும் உங்கள் வெற்றியை அழித்துவிடும். புதன் பகவான் உங்களது ஏழாம் மற்றும் பத்தாம் வீட்டின் ஆதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். உங்கள் தாயகத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற புதன் உங்களை ஒரு தொடர்பாளராக மாற்றும். உங்கள் தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எப்படியாவது உங்கள் தாய்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். ஒரு நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற தகவல் தொடர்புகளில் சிறந்தவர். அதே நேரத்தில் மற்றவர்களின் மற்றும் தாயகத்தின் வாழ்க்கையை மேம்படுத்த இந்த திறன்களைப் பயன்படுத்துகிறார். உங்கள் மனம், தர்க்கம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றைப் பயன்படுத்த வேண்டிய ஒரு தொழிலில் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருக்கலாம், அங்கு சென்று தங்கள் பொருட்களை விற்கலாம், நீங்கள் ஒரு வீட்டில் தொழில் நடத்தலாம். உங்களுக்கு நான்காவது வீட்டில் புத்தி உள்ளது. பத்தாவது வீட்டில் இருந்து உங்கள் தர்மம் மூலம் உங்கள் வாழ்வாதாரத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஜோதிடம், உளவியல், தொழில் வழிகாட்டுதல் போன்றவற்றின் மூலம் நீங்கள் வீட்டில் அமர்ந்து மற்றவர்களின் சண்டைகளைத் தீர்க்க விரும்புவீர்கள். புதன் சந்திரனைப் போல விரைவாக நகரும் வானத்துடன் அமர்ந்தால் நீங்கள் ஒருவராக இருப்பீர்கள். விரைவான முடிவெடுப்பவர். நீங்கள் நிறைய பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். அது உங்களை கொஞ்சம் விரக்தியடையச் செய்யலாம். புதன் பூமிக்குரிய ராசியில் இருந்தால் நீங்கள் நிலையான மற்றும் உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். அது ஒரு நீர் அடையாளத்தில் இருந்தால் நீங்கள் எந்த காங்கிரீட் வடிவத்தையும் அமைப்பையும் மனதில் கொள்ளாமல் ஓட்டத்துடன் செல்வீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் தர்க்கரீதியான மனதையும் வைக்க புதன் உங்களை எங்கு வழிநடத்துகிறது என்பதைப் பார்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். நேர்மறையான முடிவுகளைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். நான்காவது வீட்டில் உள்ள புதன் உங்களை மிகவும் கற்பனை மற்றும் படைப்பாற்றல் மிக்கவராக மாற்றுவார். அவர் அனைத்து வகையான அசாதாரண யோசனைகளையும் திட்டங்களையும் கனவு காண்கிறார். இந்த நிலையில் உள்ள புதன் உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றலை கொடுப்பதால் அனைத்து தகவல்களையும் தக்கவைத்துக் கொள்ள உங்களுக்கு நல்ல நினைவாற்றல் இருக்கும்.
நல்ல கணிப்புத் திறன்களுடன் கூடிய கூர்மையான மற்றும் தந்திரமான நுண்ணறிவு உங்களிடம் இருக்கும். நீங்கள் உளவியல், வரலாறு மற்றும் அரசியலில் அதிக நாட்டம் கொள்ளலாம். நீங்கள் எப்பொழுதும் புதிய விஷயங்களைக் கற்று ஆராய்வீர்கள், வாழ்க்கையில் வளருவீர்கள். உங்களைப் பொறுத்தவரை உங்கள் கல்வி உங்கள் ஆளுமையில் ஒரு முக்கிய மற்றும் மதிப்புமிக்க இடத்தைப் பிடித்துள்ளது. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.